ஒரு நிர்பந்திக்கப்பட்ட கட்டாய திருமணம் மாதிரி ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. அமித்ஷாவின் நெருக்கடியால் கடைசி நேரத்தில் வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த இருக்கையில் அமர்ந்து அவர்களோடு கைகோர்த்து நின்றிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நாம் பார்க்குறோம். இந்த நெருக்கடி தொடருமா? இது எந்த இடத்திற்கு இட்டு செல்லும்? இப்பவும் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறதா அல்லது அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறதா? யார் வெற்றி பெற போகிறார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பாஜக அதிமுக கூட்டணி அறிவிக்கப்பட்ட உடனேயே ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சு போச்சு. என்னன்னா, கன்ஃபார்மா திமுக வெற்றி அடைய போகிறது, அதன் கூட்டணி வலுப்பெற போகிறது. வாய்ப்பு இருந்தால் பாமகவுக்கு திமுகவோட வந்து நிற்பதற்கான ஆசை குறிப்பா ராமதாஸுக்கு இருக்கிறது. அதனால அவர் வாய்ப்பு இருந்தால் அந்த கூட்டணியில் இணைவதற்கான இது இருக்குது. அதுக்கு இடம் கொடுப்பாங்களா, அந்த இடம் இருக்கிறதா, ஸ்பேஸ் இருக்காங்கிறது தான் கேள்வி. மற்றபடி கலைஞர் மாதிரி எல்லோரையும் அரவணைத்து செல்வதற்கு ஸ்டாலின் அவர்கள் தயாராக இருந்தால் பாமகவும் இந்த கூட்டணிக்குள் வந்து நின்று இந்த பாசிச சக்தியை வீழ்த்துவதற்கு ஒரு கை போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமியை ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கி அவரை இளவு வீட்டில் வந்து உட்கார்ற மாதிரி அவர் மூஞ்சையெல்லாம் அப்பப்போ கண்ணை வேற அப்படி தொடச்சிக்கிட்டாரு. ஒரு மணப்பெண், நான் சொன்னது மாதிரி கட்டாய திருமணத்தில் வேற வழி இல்லாமல் கண்களுக்கு மனசு கனத்து போய் இருக்கக்கூடிய இதயத்தோடு உட்கார்ந்து இந்த நிகழ்வுகளையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. உச்சபட்ச ஆணவத்தில் நான் வந்த காரியத்தை முடித்தாக வேண்டும், இந்த தமிழ்நாட்டை நான் கையகப்படுத்தியாகணும் அப்படிங்கிற அந்த திமிரோடு அப்படி ஆணவமா பதில் சொல்றாரு அமித்ஷா. இதையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் நமக்கு தெரியுது. நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, சுயமரியாதை என்பது தமிழ்நாட்டின் பொது உணர்வு. இங்க அரசியல் ரெண்டாவது. இங்கே இழிவாக நடத்தப்பட்டது, நசுக்கப்பட்டது எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களின் சுயமானம், சுயமரியாதை உணர்வு. அவர் விரும்பாத ஒண்ணு, அவர் இங்க விரும்பி காலில் ஜெயலலிதா காலில் விழுந்தாங்க, அது அது கூட நமக்கு அருவருப்பாக இருந்தது. அவங்க விழும் விரும்பி எடப்பாடி தவழ்ந்து சென்று சசிகலா காலில் விழுந்தார், அதுவும் நமக்கு அருவருப்பா இருந்துச்சு. இன்னைக்கு வரல நாம் அதை குத்தி காட்டிட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் துளியும் விரும்பாத இந்த கூட்டணியை நிர்பந்தித்து உருவாக்கி இருக்கிற இந்த பாஜக, அதுவும் குறிப்பா அமித்ஷா, இந்த நேரத்தில் நாம இன்னொரு விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்குது. என்ன அப்படின்னா, இவர்கள் இந்த கூட்டணியை வடிவமைத்திருப்பதற்கு ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் வேணும், எல்லா ஜாதிகளும் நமக்கு வேண்டும், எல்லாரும் சேர்ந்து கூட்டணி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவருக்கு இருக்குது. குறிப்பா விஜயை கூட அவர் தன்னுடைய கூட்டணியில இணைப்பதற்கான ஆர்வம் அமித்ஷாவுக்கு இருக்குது. சரி, இது ஒரு பக்கம். பாஜகவுக்கு தலைவராக அண்ணாமலை இருக்கிற பட்சத்தில் ஒருவேளை இருந்திருந்தால் அது அவர்கள் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் அந்த தலைமையாக இருந்திருக்கும். அதிமுகவுக்கும் அதே தலைமை, அதனால் அது செக் அண்ட் பேலன்ஸ் இருக்காது. ஏற்கனவே முக்குலத்தோர் வாக்குகள் வந்து திமுக பக்கம் சரிந்து விட்டது.
அங்கங்க அதாவது சசிகலா ஆதரவாளர்கள் அல்லது டிடிவி இவர்களுக்கு தனித்தனியாக, ஓபிஎஸ் இவர்களுக்கு தனித்தனியாக வாக்குகள் விழுகிறதே தவிர பெரும்பகுதி வாக்குகள் திமுக வசம் போயிட்டுச்சு. அப்படிங்கிறதுனால அதை பிடித்து இழுத்துவதற்கு இழுப்பதற்கும் இந்த கால்குலேஷனையும் சேர்த்து போட்டுத்தான் நயினார் நாகேந்திரனை தலைவராக கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க. இப்படி அப்படி எல்லாத்தையும் அவங்க கூட்டி கழிச்சு பார்க்குறாங்க. ஆனால் ஒரு கணக்கை அவர்கள் பார்க்க மறந்திருக்கிறார்கள். அந்த கணக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா மாநிலங்களுக்கும் பாஜக போன உடனேயே ஒரு கட்சியை உடைக்கும், இருக்கிற கட்சி, ஆளுகிற கட்சி அல்லது எதிர்கட்சி ஏதாவது ஒரு கட்சியை உடைக்கும். எது பலவீனமான கண்ணியோ, எது உடைப்பதற்கு வாகான இடமோ அந்த இடத்தை அடித்து உடைப்பது, அதிலேயே அடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது பாஜகவினுடைய ஒரு தன்மை. திமுகவை அடிச்சு பார்த்துச்சு, என்னென்னலாமோ பண்ணி பார்த்துச்சு, செந்தில் பாலாஜி எவ்வளவோ டார்ச்சர் பண்ணி பார்த்தாங்க. இப்ப நேரு முதல் கொண்டு எல்லாரையும் வளையத்துக்குள்ள போட்டு நெரிச்சு பார்க்குறாங்க. ஆனாலும் கூட இவர்கள் டஃப் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, கடைசி வரலும் போராடிட்டு இருக்காங்க. இது திராவிடத்தின் உணர்வு நிலை, திமுகவின் பொதுவான குணம், தமிழ்நாட்டுக்கே உரிய ஒரு தன்மை. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமியை அடிமைன்னு சொன்னாலும் கடைசி நிமிஷம் வரம் வரலாம் வராமல் தவிர்த்திருக்கிறார். வேற வழி இல்லாம தான் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இப்போ நீங்க நல்லா கவனிங்க, இங்க நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் வாக்கு, அங்க இவர் இப்படியெல்லாம் கணக்கு போட்ட இவர்கள் ஒரு கணக்கை மறந்திருக்கிறார்கள். ஒன்று, டிடிவி தினகரன் அதிமுக சேர்ந்தவர். அதிமுக தலைமைன்னு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு கை தூக்குன எல்லாருமே அதிமுக. பாஜகவின் தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் முன்னாள் அதிமுக. அதே மாதிரி ஓபிஎஸ் அதிமுக, சசிகலா அதிமுக, இவர்கள் எல்லோரையும் இணைத்து விடுவதாக இருந்தால் அது எப்படி பாஜகவாக இருக்கும்? பாஜகவோட தலைவரா நீங்க இவராக்கிட்டீங்க, யாரா? நயினார் நாகேந்திரன். அப்போ என்ன நடக்கு அப்படின்னா, பேர்தான் பாஜக, அமித்ஷா வந்து ஒருங்கிணைக்கிறாரே தவிர கட்சி முழுவதும் சனாதன சித்தாந்தம் கொண்டவர்கள், அதுல பயிற்சி பெற்றவர்கள், அந்த இலக்கை கொண்டவர்களால் கட்டமைக்கப்படவில்லை. துளியோண்டி பேரில அளவிலாவது ஒட்டி கொண்டிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அண்ணா இல்லை, அது அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிவிட்டது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அமித்ஷாங்கிறது சரி அப்படின்னாலும் திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம், அதுல ஒரு சின்ன அளவிற்கு துளி அளவுக்கு ஒரு திராவிட உணர்வு ஒட்டி இருக்கிறது. அது வேலை செய்யும், கண்டிப்பா சொல்றேன். பாஜக நினைத்ததையெல்லாம் இங்கே சாதித்து விட முடியாது. பாஜகவை மீறிய நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடப்பதற்கு காத்திருக்கிறது. அது பாஜகவே பாஜக கூட்டணியாக இருக்காது. இந்த நெருக்கடி கண்டிப்பாக திமுகவை ஜெயிக்க வைக்கும்.
அதிமுகவை அழித்துவிடும், இவர்கள் பின்னடை மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கிறார்கள். இதெல்லாம் தாண்டி இந்த கூட்டணி பாஜகவின் கூட்டணியாக நாங்கள் தான் என்டிஏ பாஜக தலைமை அப்படின்னு நீங்க பேனர்ல போட்டுக்கிட்டாலும் சரி, வந்திருக்கிற சில சூத்திர சங்கிகள் நெத்தியில சிந்தூரத்தெல்லாம் வச்சுக்கிட்டு கத்துனாலும் சரி, இதை அதிமுக தொண்டன் ஒத்துக்கொள்ள மாட்டான். உள்ள இருக்கக்கூடிய அவர்களின் பிரதிநிதிகளும் உவப்போடு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்த நிமிடத்திலும் நீங்க எப்படி ஒரு பலவீனமான கண்ணியை காத்து வச்சு அந்த இடத்துல அடிச்சு உடைச்சிங்களோ, அதே மாதிரி ஒரு பலவீனமான சந்தர்ப்பத்திற்காக இந்த இவர்கள் அடிமைகளாகவே இருந்தாலும் தங்களுக்கு விடுதலை வேணுங்கிற உணர்ச்சியோடு உங்களோடு இருக்கிறார்கள். எந்த நிமிஷமும் அது சாத்தியப்படும். ஏன்னா இருக்கிறது ஃபுல்லா அதிமுக. இந்த கணக்கை இப்படி கூட்டி கழித்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் சொல்றேன்.